ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ இந்த மாதிரி தின்னாக ஒரு பேட்ச் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான். சேரீயில் வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேரீ வந்து க்ரே கலரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு நேராக அந்த சாரியோட கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டு இன்ச்சு இருக்குது, அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு. இந்த நீட்டுக்கு அந்த சாரியோடைய நீட்டுக்கும் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த கிளாத் வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு பேக்கு நெக்குக்கும் ஃப்ரண்ட் சைடு ஒரு நெக்குக்குமே கரெக்டாக இருக்கும். ஸ்லீவுக்கும் உங்களுக்கு இதே மாதிரி பேட்ச் தேவைப்படுது அப்படின்னா இன்னொரு பீஸ் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கார்னரில் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்டிங்கில் ஒரு ஃபினிஷிங் ஸ்டிச்சும் போட்டுருங்க, க்ளோஸ் பண்ணுற மாதிரி. சுருக்கம் இல்லாமல் பார்த்துட்டு இப்போது இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ண சைடில் இந்த கிளாத்தை உள்ளே விட்டு திருப்பணும். இந்த மாதிரி நம்ம திருப்பிக்கும்போது இந்த ஸ்டிச் பண்ணது எக்ஸ்ட்ரா கிளாத்து உள்ளே போயிடும். நம்மளுக்கு வந்து வெளிப்பக்கம் நீட்டாக அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்மளுக்கு அந்த தின்னான பெல்ட்டை நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணும்போது ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து. இப்போ வந்து நம்ம இதை ப்ளவுஸோடு சேர்த்து அட்டாச் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த ஸ்டிச்சிங் வந்து கார்னரில் போடுற மாதிரி பார்த்துக்கணும். கரெக்டாக கார்னரில் இந்த ஸ்டிச் வர மாதிரி பார்த்துட்டு இந்த வளைவாக வர்ற இடத்துல எல்லாமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெடலை லைட்டாக தூக்கிட்டு இந்த கிளாத்தை வந்து லூஸ் விட்டு தைக்கணும். இந்த மாதிரி தைக்கும்போது தான் நம்மளுக்கு என்ன ஷேப்பில் நம்ம வந்து தைக்க போகிறோமோ அதே ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லை நம்ம நேராக தைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கிளாத் வந்து இந்த பேட்ச் கிளாத் வந்து நம்மளுக்கு வளைச்சி கொடுக்காது. ஸோ வந்து நம்மளுக்கு எங்கெல்லாம் கேர்வாக வருதோ டிசைன் அப் அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெடலை தூக்கி தான் நம்ம லைட்டாக அந்த கிளாத்தை லூஸ் விட்டு தைக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்னர்லேயும் ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பேட்சோட இந்த கார்னர்லேயும் கரெக்டாக கார்னரில் ஸ்டிச் வர மாதிரி போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி தான் கேர்வ் வர இடத்துல லைட்டாக பெடல் தூக்கி நம்ம இந்த ஸ்டிச் பண்ணிடணும். ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சாரியோடைய கிளாத் எடுத்து இந்த ம பிகைனர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். ச ப்ளவுஸ் வந்து ரொம்ப ப்ளெயினாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சாரியோட கிளாத் எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டிசைன் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக டீசெண்டாக இருக்கும்.
உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஃபினிஷிங் லுக் வந்து சாரியோடு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும்.